முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய மெஹிடி ஹசன் ஊடகவியலாளருக்கு ஒரு நேர்காணல ரெண்டு மூணு கிழமைகளுக்கு முதல்ல கொடுக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு மணத்தியாலம் இந்த நேர்காணல் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாளைக்கு அது ஒளிபரப்பாகுது. ஆனால் இந்த நேர்காணல் ஆரம்பிச்சு முதல் எட்டு நிமிஷங்களுக்குள்ளேயே உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது, நான் போறேன்னு சொல்லி ஆவேசப்பட்டு கோபப்பட்டு அங்கிருந்து எழும்பி போறதுக்கு ரணில் விக்ரமசிங்க முயற்சி எடுத்திருக்கிறார். மிஸ்டர் கூல் என்று சொல்லி அரசியல் ரீதியில பார்க்கப்படுற ரணில் விக்ரமசிங்கவையை கோபப்படுத்தி நேர்காணல்ல இருந்து எழும்பி போற அளவுக்கு அவருடைய மனநிலையை மாற்ற மாதிரி மெஹிடி ஹசன் அப்படி என்ன கேள்விகளை கேட்டார் என்றதை இந்த காணொலியில பார்க்கலாம். யோஷித ராஜபக்சவினுடைய பாட்டி டேசி ஆச்சி இன்றைக்கு கைது செய்யப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் ஒரு சுவாரஸ்யமான தகவலும் சொல்லப்பட்டிருந்தது. அதுல என்ன நடந்ததுன்றதையும் இந்த காணொலியில பார்க்கலாம். ganemullesanjeewa கஜ்ஜா படுகொலை சம்பந்தமான விசாரணைகள் எந்த கட்டத்தில் இருக்கு என்றதை பற்றின ஒரு சில தகவல்கள் இருக்கு. இதெல்லாம் சேர்த்து இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முதலாவது விஷயம், யோஷித ராஜபக்சவினுடைய பாட்டி தொண்ணூற்றி ஏழு வயதான டேசி ஆச்சி இன்றைக்கு கைது செய்யப்படுறாங்க. நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதும் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான ரெண்டு சரீரப்பிணைகள்ல விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. நெருக்கமான ஒரு குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள் தான் கையொப்பமிடணும்னு சொல்லியும் நீதிமன்றத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. யோஷித ராஜபக்சவினுடைய பேரன்கள் செய்த பாவத்துக்காகவும் குற்றத்துக்காகவும் இந்த தள்ளாத வயதிலையும் தொண்ணூற்றி ஏழு வயதிலையும் டேசி ஆச்சி வந்து படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. நீதிமன்றம், போலீஸ் விசாரணை, சிஐடின்னு சொல்லி ஒவ்வொரு இடங்களுக்கும் போக வேண்டியிருக்கு. சரி, எப்படியா இருந்தாலும் யோஷித ராஜபக்ச சம்பந்தமா மூன்று மிக முக்கியமான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. நிதி தூய்தாக்கல் சட்டத்தின் கீழே நடத்தப்படுற மோசடி சம்பந்தமான விசாரணைகள். ஏற்கனவே யோ யோஷித ராஜபக்ச மேலையும் ராஜபக்ச குடும்பம் மேலையும் படுகொலை குற்றச்சாட்டுக்கள், வசீம் தாஜூதீன் சம்பவம் மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் நிதி மோசடி என்றது இந்த காலகட்டத்தில் விசாரணைகள் துரிதமான கதியில முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது அரசாங்க தரப்பு சொல்லக்கூடிய ஒரு விளக்கம். போலீசாலையும் அந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. யோஷித ராஜபக்ச சம்பந்தப்பட்ட மூன்று நிதி மோசடி வழக்குகள். முதலாவது விஷயம், தெஹிவள பிரதேசத்துல ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான காணியையும் ஒரு மாளிகையையும் கொள்வனவு செய்தார். அதுல ஒரு மோசடி நடந்திருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இதை தவிர கொழும்பை சுற்றி இருக்கிற இன்னும் ஒரு பிரதேசத்திலையும் முப்பத்தி ஒன்று தசம் அஞ்சு பர்ச்சேஸ் காணியை கொள்வனவு செய்ததுல ஒரு மோசடி நடந்திருக்கு. முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான காணி ரத்மலான பிரதேசத்தில் இருக்கு என்றதும் விசாரணைகள்ல தெரிய வந்திருந்தது. அந்த விசாரணையும் ஒரு பக்கம் நடத்தப்பட்டு வருது. மூன்றாவது விசாரணை தான் இன்றைக்கு டேசி ஆச்சி கைது செய்யப்பட்டிருக்கிற சம்பவம். சிஎஸ்என் சொல்லி ஒரு தொலைக்காட்சி அலைவரிசை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ராஜபக்சக்களினுடைய ஆட்சி காலகட்டத்தில் ஸ்போர்ட்ஸ் சேனலா அது நடத்தப்பட்டிருந்தது. தன்னுடைய காதலிக்கான ஒரு அன்பு பரிசா யோஷித ராஜபக்ச இந்த சேனலை ஆரம்பிச்சார் என்றது அவருடைய சகோதரர் நாமல் ராஜபக்சவும் நேர்காணல்கள்ல பல இடங்கள்ல சொல்லியிருக்கிற ஒரு விஷயம். இந்த சிஎஸ்என் தொலைக்காட்சிக்கு பணம் எப்படி முதலீடு செய்யப்பட்டது, அதுக்கான பணம் எங்கிருந்து வந்தது என்றதை பற்றின விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அதனுடைய ஒரு கட்டமா தேசி ஃபாரஸ்ட் என்று சொல்லப்படுற தன்னுடைய பாட்டியிட பேர்லையும் தன்னுடைய பேர்லையும் ஜாயிண்ட் அக்கவுண்ட் நடத்தப்பட்டு அதுல வந்து பிக்ஸ்ட் டிபாசிட்டா ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் பணம் வைப்பிலிடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய் பணம் வைப்பிலிடப்பட்டிருக்கு. இந்த பணம் எங்க வந்தது என்றதை பற்றி ஒரு முறையான பதில், உரிய பதில் யோஷித ராஜபக்சட்டியோ டேசி ஃபாரஸ்டட்டையோ கிடையாது. இதுக்கு முதல்லையும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்றைக்கு சிஐடிக்கு கூப்பிட்டு டேசி ஃபாரஸ்டட்டை வந்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டு திரும்ப கைது செய்யப்படுறாங்க. நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணை கிடைக்குது. நீதிமன்ற வழக்கு விசாரணையில இந்த பாட்டி சம்பந்தமா சார்பா முன்னிலையான சட்டத்தரணி ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல. இப்ப கிட்டத்தட்ட பத்து வருஷங்கள் ஆகுது. பத்து வருஷங்களுக்கு முதல்ல நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி அப்ப கொடுத்த ஒரு வாக்குமூலத்தை பற்றி திரும்ப திரும்ப ஒரு தொண்ணூற்றி ஏழு வயதான பாட்டிட்ட கேட்கும் போது அவங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? காலையில சாப்பிட்ட சாப்பாடு கூட அவங்களுக்கு இப்ப ஞாபகம் கிடையாது. அவங்க ஒரு நடைப்பிணமா நடமாடி கொண்டிருக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு எதுவும் ஞாபகமே இல்லை. காலையில சாப்பிட்ட சாப்பாடும் ஞாபகம் கிடையாது. அங்க இங்க நடமாட மட்டும்தான் அவங்களால முடியுதுன்னு சொல்லி அவருடைய சட்டத்தரணி வந்து ஒரு வாதத்தை முன் வச்சிருந்தார். இதனால பிணை கொடுக்கப்படணும்னு சொல்லியும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. கைது செய்த சிஐடியும் இந்த பிணை கொடுக்கிறதுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் ஆட்சேபனையும் தெரிவிக்காததால நீதிபதியால பிணை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த விசாரணை வந்து ஜூலை மாதம் ஏழாம் திகதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இலங்கை போலீசால தொண்ணூற்றி ஏழு வயதான ஒரு பாட்டியை கைது செய்ய முடியுது. ஆனா முன்னாள் போலீஸ் மா அதிபரையோ இல்லாட்டி ganemullesanjeewa படுகொலையோட சம்பந்தப்பட்ட இஷாரா செவந்தி இருபத்தி அஞ்சு வயதான பெண்ணையோ இதுவரைக்கும் கைது செய்ய முடியல. இஷாரா செவந்தி சம்பந்தமான தகவல்களை சொல்றவர்களுக்கு பத்து லட்சம் ரூபான்னு சொல்லி ஏற்கனவே சன்மானம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அது பன்னிரண்டு லட்சமா இப்ப அறிவிக்க அதிகரிக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு தகவல் தெரிஞ்சாலும் உடனடியாக போலீஸுக்கு சொல்ல சொல்லியும் தொடர்ச்சியான ஊடக அறிக்கைகள் வெளிவந்து கொண்டிருக்கு. இதே நேரம் ரெண்டு தரப்பாலையும் இஷாரா செவந்தி படுகொலை செய்யப்படலாம் என்ற ஒரு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறதாகவும் ஒரு தகவல் ஊடகங்களில் பேசப்படுது. ganemullesanjeewa சார்பான தரப்புகளால் படுகொலை செய்யப்படலாம் என்றது ஒரு பக்கம். இன்னும் ஒரு பக்கம் இந்த படுகொலையை நடத்தினதா நம்பப்படுற துபாயில இருந்து செயற்படுற பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட கெசேல் பத்திர பத்மே என்று சொல்லப்படுற குழுவாலையும் ஆதாரங்களை மூடி மறைக்கிறது நோக்கமாக கொண்டு இஷாரா செவந்தி படுகொலை செய்யப்படலாம், துபாய்க்கு இந்தியாவுக்கு தப்பி போனதா ஒரு சில தகவல்கள் இருந்தாலும் இதுவரைக்கும் அதுக்கான ஆதாரங்கள் கிடையாது என்ற விஷயமும் ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருது. இந்த ரெண்டு பேரையும் வந்து கைது செய்ய முடியல. தொண்ணூற்றி ஏழு வயதான பாட்டியை மட்டும் சிஐடியால கைது செய்ய முடிஞ்சிருக்கு. இந்த சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் கஜாவினுடைய வழக்கு விசாரணையில வந்து படுகொலை விசாரணையில இதுவரைக்கும் நேற்று ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்படுறாங்க. மொத்தமா ஏழு பேர் வந்து இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கஜான்னு சொல்லப்படுற நபர் வந்து மித்தனிய பிரதேசத்துல சுட்டு படுகொலை செய்யப்படுறார். ராஜபக்சர்களுக்கு எதிரான ஆதாரங்கள் தன்னிட்ட இருக்கு என்ற கருத்தை வந்து ஒரு நேர்காணல் அவர் பதிவு செய்திருந்தார். தான் ராஜபக்ச குடும்பத்தால இந்த நேரத்திலையும் சுட்டு படுகொலை செய்யப்படலாம் என்று சொல்லியும் அந்த நேர்காணல வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த மாதிரியான அவர் வந்து தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளோட சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவத்தை பற்றி விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு ஏழு பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு போலீஸ் அதிகாரியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்தான் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கான டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்துறதுக்கான தோட்டாக்களை கொடுத்தவர் என்றது விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. யுத்தம் நடந்த காலகட்டத்தில் பன்னிரண்டு தோட்டாக்களை திருடி கொண்டு வந்து தன்னுடைய வீட்டுல பாதுகாப்பா மறைச்சு வச்சிருக்கிறார் பெக்கோ சரத்ன்னு சொல்லப்படுற பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட ஒரு நபருக்கும் இந்த போலீஸ் அதிகாரிக்கும் இடையில தொடர்பு இருந்திருக்கு. ஒரு நட்பு ரீதியிலையும் பணத்துக்காகவும் இந்த தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு என்ற தகவல் விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஏழு பேர்ட்டையும் நடத்தப்பட்ட விசாரணைகளையும் வேற தகவல்களையும் அடிப்படையாக கொண்டு இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் பைக்கையும் அந்த மோட்டார் பைக்ல பயணம் செய்த துப்பாக்கிதாரியையும் போலீஸ் அதிகாரிகள் இன்றைக்கு கைது செய்திருக்கிறாங்க. ஒரு கல்குவாரியில மோட்டார் பைக் கைவிடப்பட்ட நிலையில இன்றைக்கு போலீசால கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேர் மோட்டார் பைக்ல பயணம் செய்திருக்கிறாங்க. ஒரு நபர் மட்டும் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். துபாயிலிருந்து செயற்படுற இரண்டாம் கட்ட நிலையில் இருக்கிற பெக்கோ சரத் என்ற குழுவை சேர்ந்தவர்களால் தான் இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கு என்றது விசாரணைகள் இதுவரைக்கும் தெரிய வந்திருக்கு. பாதாள நடவடிக்கைகளுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தாலும் எங்களுடைய அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்குறதுக்கு எந்த ஒரு கட்சியும் முன்வர்றது கிடையாது. இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட நபர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு பாடம் அரசியல்வாதிகளுக்கு இருக்கிறது, இந்த அடுத்த கட்ட தலைமைத்துவத்தை உருவாக்குறது. எப்படியா இருந்தாலும் இந்த விசாரணைகள் வந்து தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு. அடுத்த விஷயம், கொட்டாஞ்சேனையில பதிவான இருபத்தி ஓராம் தேதி நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம். சசிகுமார் என்று சொல்லப்பட்ட நபர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு ரெண்டு நபர்கள் போலீசால பிடிக்கப்பட்டு துப்பாக்கிய ஆயுதங்களை காட்டுறதுக்காக சொல்லி கூட்டி போகப்பட்டு அந்த நபர்களும் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரிக்கு ஓஏசிக்கு ஒரு நபர் வெளிநாட்டிலிருந்து தொடர்பு கொண்டு அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறத சொல்லப்படுது. உன்னுடைய விளையாட்டுகளை நீ காட்டக்கூடாது, இது காட்டப்படுமா இருந்தா எப்படி நான் பார்க்க முடியுமோ அந்த மாதிரி நாங்கள் பார்ப்போம் என்ற விதத்தில் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கு. புதுக்கடை நீதிமன்றத்தில் இந்த அச்சுறுத்தல் சம்பந்தமா ஒரு ஆவணம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அச்சுறுத்தல் விடுத்தவர்கள் உடனடியாக கைது செய்யப்படணும்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. ஆனா வெளிநாட்டில இருந்து தான் இந்த அழைப்பு வந்திருக்கு. அடுத்தது, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய ஊடகவியலாளர் மெஹிதி ஹசனுக்கு ஒரு நேர்காணலை கொடுக்கிறார். ரெண்டு மூன்று கிழமைகளுக்கு முதல்ல இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரணில் விக்ரமசிங்கவை கோபப்படுத்துற மாதிரியான ஏராளமான கேள்விகள் இதுல கேட்கப்பட்டிருக்கு. எப்பவுமே சிரிச்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், அரசியல்ல மிஸ்டர் கூல்னு சொல்லி இலங்கையில் அறியப்படுறவர், இந்த நேர்காணல நீங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லி ஆவேசப்பட்டு ஆத்திரமடைஞ்சு அங்கிருந்து வெளியேறதுக்கு அவர் முயற்சி எடுத்திருக்கிறார். பிறகு ஒரு மாதிரி சமாளிச்சு ஒரு மணித்தியாலம் இந்த நேர்காணல் நடந்திருக்கு. இதுல ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. உங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் இருந்த நேரத்துல தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது, முறையான விசாரணைகள் நடத்தப்படலைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. சில தரப்புகளை நீங்க பாதுகாக்கிறீங்கன்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுதுன்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அதுக்கு சில பதில்களை வந்து ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார். நாளைக்கு இந்த நேர்காணல் ஒளிபரப்பாகுது. ரெண்டாவது விஷயம், பட்டலந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பட்டலந்தையில நடந்த படுகொலை சம்பந்தமா கேள்வி கேட்டதுமே ரணில் விக்ரமசிங்க ஆவேசம் அடைஞ்சிருக்கிறார். அதுக்கு பிறகுதான் அவர் வெளியேறதுக்கு முயற்சி எடுத்தார் என்ற மாதிரி ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதிக்கட்ட யுத்தம், அதுக்கு முதல்ல நடந்த சம்பவங்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைச்சிருக்கா என்ற கேள்வி கேட்கப்பட்டதும் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் இதுவரைக்கும் நீதி கிடைக்கல என்ற மாதிரியான ஒரு மழுப்பலான பதிலையும் ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார். ஷவேந்திர சில்வா போர் குற்றச்சாட்டுகள் எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபர். நீங்க ஜனாதிபதியானதுக்கு பிறகும் கூட ஷவேந்திர சில்வாவுக்கு திரும்பவும் நியமனம் கொடுக்கப்பட்டிருந்தது. போர் குற்றச்சாட்டுகள் இருக்கு, அந்த மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் நடந்தது, ஹாஸ்பிட்டல்ஸ் மேல குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதுன்றதை நீங்களே ஏற்றுக்கொள்றீங்க. அப்படி இருந்தும் கூட போர் குற்றவாளியா இருக்கிற ஷவேந்திர சில்வாவுக்கு எப்படி உங்களுடைய பதவி காலத்துல திரும்பவும் நியமனம் கொடுக்க முடியும் சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. நான் வந்ததுக்கு பிறகு அதை பற்றி தேடி பார்த்தேன். ஆனா ஷவேந்திர சில்வா மேல அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் கிடையாது, அவருக்கும் அதுக்கும் இடையில சம்பந்தம் கிடையாது என்ற மாதிரி ரணில் விக்ரமசிங்க ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். அந்த நேர்காணல் நாளைக்கு ஒளிபரப்பாகும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. எப்படியான விஷயங்களை சொல்லி இருக்கிறார் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.